என்ன அப்பா ஏசப்பா நான் என்ன நம்பி பண்ணு என்ன அப்பா ஏசப்பா நான் என்ன நம்பி பண்ணு நான் காலியாகி ஓதாடுகா என கண்டுத்தோய்சிதாப்பதா நான் காலியாகி ஓதாடுகா என்ன கண்டெடுத்து எச்சிதப்பதகா என்னப்பா ஏசப்பா என்ன நம்பி பண்ணே என்ன அப்பா ஏசப்பாரான் என்ன கண்ணீரலாதி காபப்பா அப்பனே கண்ணுண மணிபோக்க காத்துவப்பா அப்பனே கண்ணில்லாதே காப்பா அப்பா அப்ப என்ன அப்பா ஏசாப்பா நம்பி பண்ணி என்ன அப்பா ஏ சாப்பா நான் என்ன நம்பி பண்ணி அலெலுயா அலைலா பானுமேவரே சந்தோக சுவாமி நான் மாத்தா ఆండవరే దేవరే నిన్న మక్క గోదం అవి అక్కడ కింద స్వామి ఈ జాముదో కూడా క్రిస్తవ బు ఉలక బదుకూ బ ఉలక బదుకు బేరే క్రీస్తు బదుకు బేరే అల్లి ఎవ బు బేరే ఉలక బదుకు బేరే ఆగ క్రిస్త కుటుంబి నా తలవర దార சன்ச்சு வகை நான் சரி பாசிவ் ஆகித்தேன் அது தகுந்த எத்தலே அது தப்பு அழைப்பு அட் என்னது அழைப்பு அடோது அழைப்புல முடியாது ஆனா தார துவே தெரிஞ்சினாந்தே அது தாரமாக்கி இப்போதும் தேவர ஏகியார்த்தே ஆனந்திமூத்தி முறாவது ஐகியாரது வகை நாங்க முதலாவது வச்சனோது குடும்பது வக அப்ப வந்து எத்த நடைசோது ಒಂದು ಸಭೆಯೋಗ ಒಂದು ಪಾಸ ನಡೆಸೋದು ನಾ ಇಲ್ಲಿ ನಂಗೆ ಈ ಬೈಬಿಲ್ದಾಗ ನಾಂಗ ನೋಡ್ನೋ ಮೂರಾವದ ಅಧಿಕಾರ ಆ ವರ್ಷ ನಂಗೆ ಹೋದ್ವ கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான் இது உண்மையான வார்த்தை ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாற்றப்படாதவனும் ஒரே மனைவியை உடைய புருஷனும் உள்ளவனும் தெரிந்த புத்தியுள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை விபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமா இருக்க வேண்டும் அவன் மதுபான பிரியரும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை எச்சிக்கிறவனுமா இல்லாமல் ஒருமையுள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமா இருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளில் சகல் நல்லனு உள்ளவர்களாக கீழ்படியே பண்ணுகிறவா இருக்க வேண்டும் இல்லையா தீம்பத்தி மூலா அதிகாரத்தொகை ஒன்று நாங்க ஐந்து கட்ட ஆ ஆக தகுதி அடம்தான் குடும்பங்கள் லாய்க்கும் தகுதி இல்லாதமா யாருக்கும் லாய்க்கு இல்லை அவன் திங்கோது திம்பது உறகோது திம்பது உறவு மாதிரி தான் அல்ல தேவியுடைய மாத் ஏனை இருந்தாலு அது முதலாவது அதிகாரத்தோக முதலாவது வசன இருந்தது முதலாவது முதலாவது அதிகாரத்தோக முதலாவது வசனம் இருந்தாலும் தேவருடைய மாத்த நாங்க ஓதுவதும் அது தேவருடைய மாத்த நாங்க தியானம் படம் அது அத்தை மாதிரி ஆஹ் குடும்பங்களும் ஒன்று வந்துடுற சரத்துகளும் ஓஞ்சி வந்துரா பாஸ்டரா ஒன்று வந்துடா ஒன்றாத ஜோரிகளும் அது யோசியாக ஏன்னா சீர்கண்ட முகர் ஏன் மாடியா லசுக்கு குந்த மாத நோடாரூ எம்மக்க ஒத்தினா அனது இப்ப சப்பு திண்டு அவக்க மாத்து மாத்தாடியா பட்டு மாத்தல அவட்டமா அவன் தேனி அமனி தகுதி உள்ளமா அந்த அமன மாத்தி கேத்தாரா ஆ குருக்கேத்தாரா இல்ல அப்பனே சரி இல்லை அப்ப அமனமா தாரிக்கு மக்க ஏன் மாறியாரா மக்க அப்பனமாக்கே ஆகிட்டார குடும்ப கொஞ்சம் என்ன மூராது தனிமை உள்ளமாவதே அவன் மதுவான அடிக்கிறவனும் சிக்கிறவனும் பொறுமை உள்ளவனும் இதெல்லாம் கேட்கும் இதெல்லாம் அட்லத்தே ஏனார்கள் அக்குடும்ப தலைவர் அதே மாதிரி சதைபோக அவன் பரிசு வாங்கி போது அமனோடு ஜனக பந்தராமத்தை சாட்சி சாயி அதே மக்கார சாச்சி குடும்ப தலவரு சாட்சி தாரா குடும்ப தலைவரு சாட்சி ஓ என்ன அப்ப இல்லாத நான் முடியா இன் கண்டது ஜோரெல்லாம் ஒன் ஈசோதாரி சரி ஒன் கொடோதாரி சரி தன்னிஷ்ட நான் ஏன்னா கூட நங்க கூயணவா ல்சு ஓனோக மணி லோப்பே அணவாச்சினு வந்து கண்டசாரே உணுசாதே பொய் பெரட்டில்

து எங்க சொ அந்தாரவத்தாரா த விசுவ மக்கள் பரவாயில்ல மாங்கமணக்காரரு பகல் மனக்காரர் நாங்க அபனே அவங்க நாங்க குடும்ப தலைவரை பத்தி ஏன்னா கண்காணி பத்தி பரவாயில்ல இ மனுஷா குணுவியா உள்ளங்க நோடுனா மக்கா உள்ளங்க நோடுனா குடும்ப உள்ளங்க நோடுனா ஏன்னா குடும்ப உள்ளங்க நடுசினா ಅಚ್ಚೆಂದ್ರು ನಂಗೆ ದಾರಿಗೆ ನಟ್ ಸಾಕ್ಷಿ ಉರಾಸ್ತ ನಂಗೆ ಸಾಕಿ ಬಂದ್ರ ನಂಗ ಹೋಗ ಸಾಕ್ಷಿ ಇಲ್ಲೇ ನಂಗ ಸಾಕಿ ದಾರಿ ಹೋಗೋದು ಉರಾ ಹೋಗೋದು ಅದು ದೇವರ ನೋಡಿದ್ದಾರೆ ಅಲೆಲುಯ್ಯ ಅಲೇಲುಯ್ಯ ಆಗ ಅವನ ಸ್ವಂತ ಕುಟುಂಬವೇ ಆಮ ನಡೆಸೋದು ಮುಗಿಯೋದು ಕಾರಣ ಏನಿಲ್ಲ ಕುಣಿಯುವ ಮಕ್ಕ ಮಗನ ಕಂಡ್ಲೆ ಅಂಜೋದಿಲ್ಲ ಅವನ ಕೊಡ ಸರ್ಚ ಅಂತಾರೆ ಕಾರಣ ಏನ ನಿಮ್ಮ ಬೀಡಿ ಕುರಿತು ಸಾರಾಯಿ ಕುರಿತು அது மூலம் முடுக்குதோ அழுது விட்டுனா இல்ல குடும்பத்தோடு இட்டு இல்லை சொப்பு இல்லை நீர் இல்லை அவன் குடிச்சுட்டு வந்து ஏய்னா எனக்கு இட்டு தப்பில்லை சுப்பு தப்பில்லை உதக்கத்தறி அது பேர் மாடு ஆமா கைப்பாடியாய் நீர்னு வைப்பது அ குடும்பம் அவன் நடிச்சது குடும்பம் நடிச்சுலே தான் அத கட்டாயமா கடமை தார கடமை ஒரு கண்டு ஒரு குடும்ப தலைவருடைய கடமை அக்கு பட்டா படி ஏனா இட்டு சோப்பு ஏன்னா அணக்காசுனா எல்லி ஓப்பு வைப்பது எதிர்த்து அதிகாரப்பா போதும் அதிகாரா அந்த ஸ்திரீகளும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் எல்லாவற்றிலேயும் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் நாங்க எம்ம பயணமாடுவதுல

துடியோகிட்ட துடியோக்க வந்து சோத்திர சோத்திர தேவர சோத்திர அல்ல இல்லை ஒல்லு அந்த கியே அந்தவரு உண்மையாவே வந்து நங்க ஏன் மா நம்போது உண்மையாவே ஏன்மாது சார் நங்கேவரே நான் உண்மையா இருந்தே நான் உத்தமனாய் நினைக்கின்றிய நர்போது அந்த கேட்டேன் முதல்ல கேப்பத மொதலு அரது ஆக எல்லா தூரி அருந்த சுவாமிகங்க ஏன் நங்க ஏன் வந்து துடியோக ஏசு அதான் சுடியோ மாத்திரும்பித்தாவது பதி பதிமூணு இருபத்தி ஒன்பது பதிமூணு இருபத்தி ஒன்பது பதிமூணு இந்த ஜனங்கள் இந்த ஜனங்கள் தங்கள் வாய்நாள் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கணம் பண்ணுகிறார்கள் அவர்கள் இருதயமும் எனக்கு தூரமாய் விலகி அதை சுடியோக அடைக்க மாட்டோம் அரசு இல்ல ಉೂಂದ ಉೂಂದ ಆಳವಾಗಿ ಅಂದಿಯಾ ಜಾರ ಬಂದು ಅಡಕ ಮಾಡೋದು ನಂಗೆ ಏಸಿ ಕೊಟ್ಟು ಇಬ್ಬನ ಕಟ್ಟವು ನಂಗೆ ಯಾ ಅರಕುಳಿಲ್ಲ ಸೋಮಿ ಬಿಟ್ಟು ನಂಗೆ ಬೆಳೆಗೆ ಬಿಟ್ಲೆ ನಂಗೆ ಪಿಸಾತ್ ಬಂದ್ಬಿಟ್ಲ ದಯಮಾಡಿ ನಂಗೆ ಅರಕೆ ಹೋಗಿಬೋ ದೇವರ ಸಮುದ್ರ ಹೋಗೋ ದೇವರ ಅರ್ಚನೆ ಈಸುವ ಈ ಮಾಕಾಯಿ ಸೋಮಿ ಮಾತೇ ನಂಗೆ ಎಲ್ಲಾ ಹೇಗಿವಿ ನನಗಾಗಿ ಅರಕ ಮಾಡಿ ನಿಗಾ ಅರಕ ಮಾಡ ಸೋಮಿ ನಿ